நீலகிரி மாவட்டம் உதகையில் உள்ள பழங்குடியினர் பண்பாட்டு மையத்தில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் நிகழ்ச்சியில் தமிழ்நாடு சுற்றுலாத்துறை அமைச்சர் க ராமச்சந்திரன் கலந்து கொண்டு கடந்த மாதம் நடைபெற்ற மக்களிடம் முதல்வர் திட்டத்தின் கீழ் பெறப்பட்ட மனுக்களை பரிசீலனை செய்து அதில் தேர்வு செய்யப்பட்ட அறுநூத்தி நாற்பத்தி மூன்று பயனாளிகளுக்கு ஐம்பது கோடி ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் அமைச்சர் க ராமச்சந்திரன் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் மு அருணா, உதகை ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் மாயன், நகரமன்ற துணைத் தலைவர் ரவிக்குமார் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
Shades and drapes, curtains, carpets, bedsheets, pillows, towels, blankets, mats, and all home furnishing products. nine bar forty-one T R T Complex near Repco Bank, Ooty.
அதனைத் தொடர்ந்து எல்ஹில் பகுதி அளவிலான கூட்டமைப்பு பத்தொன்பது அன்று வாங்க. ஸ்ரீ மஞ்சுநாத் அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டத்தின் கீழ் ரெண்டு லட்சத்துக்கான தேயிலை பறிக்கும் இயந்திரம் வழங்கப்படுகிறது. ராஜு. முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டம். காஞ்சனா புதிய மருத்துவ காப்பீட்டு அட்டை வழங்கப்படுகிறது. ஜோதி. ஐம்பத்தி ஆறு வினோதினி திறன்பேசி வழங்கப்படுகிறது. போஜன் செயற்கை கால் போது தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் மூலம் பயன்பெறும் பயனாளிகள் பிந்து.
வழங்கி வழங்கும் இந்த விழா ஊராட்சி உதகை ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர்களுக்கும்.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.